போயும் போயும் உங்ககிட்ட சொன்னேன் பாருங்க, என்ன சொல்லணும்!
ஏன், நான் என்ன பண்ணேன்?
உங்களை இல்லைங்க, இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தங்க கேட்டிருந்த டவுட்.
ஆ, ஆமா.
ஓகேவா? இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு.
ம், பார்த்தேன்.
இது மட்டும் இல்ல, அதை ஏன் கேக்குறீங்க? இத கம்பியால என் கையில சூடு வச்சாங்க.
எஸ்.
இத கண்ணு தன்னிச்சையா முடிக்குது.
ம்.
இத அவ எங்கேயாவது உயிரோட இருப்பான்னு நினைச்சேன், ஆனா நாள் ஆவ ஆவ அவ உயிரோட இருப்பான்ற நம்பிக்கையே போயிருச்சு.
ஆ. ம்.
இத Knowledge, Intelligence, wisdom இதுக்கு உண்டான வித்தியாசம்.
ம். ம். வித்தியாசம்.
இத ரெண்டு பக்கம் கால் போட்டு பைக்ல உக்காரு.
ம். ம். ஆ.
சரியா? ஒரே பக்கமா உக்காராத.
பக்கமா உட்கார். ஆ, சொல்றது தான்.
நம்ம ஜென்ரலா சொல்றதுதான்.
ஆ.
இத குடத்துல தண்ணி இருக்கு, tumbler'ஆல மொண்டு குடி.
ஆ. ம்.
இத கால் குடையுது.
ஆ. ஆ.
இதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோடைய டவுட்ஸ்.
டவுட்ஸ்.
இது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனேன்.
பார்த்தேன், நானும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை ஆக்சுவலி ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல மறந்துட்டேன்.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க.
ம்,
எங்க ஒன்று ஒன்றா சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்றேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Welcome to English அரட்டை. சரி, எடுங்க முதல்ல.
மொபைல் எடுத்துக்கிறேன்.
முதல்ல போயும் போயும் உங்ககிட்ட சொன்ன பாருங்க, என்ன சொல்லணும் இதுக்கு?
ம், ஓகே. அதுக்கு it was stupid of me to talk to you about this.
ம், சரி.
இல்லைன்னா I was stupid to think I could talk to you about this.
ம் ம், ஓகே.
அதாவது இந்த போயும் போயும் அப்படின்ற இந்த உணர்வை இங்கிலீஷ்ல வந்து வெளிப்படுத்த முடியாது எக்ஸாக்டா.
ம், கரெக்டு தான்.
ஸோ அர்த்தத்தை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இங்கிலீஷ்ல இன்டர்பிரேட் பண்ணணும்.
Very good, very good.
Okay, அடுத்தது அதை ஏன் கேட்குறீங்க?
அடுத்தது. ம்
அதாவது ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க, என்னப்பா ஏதோ வெளிநாடு போறேன்னு சொன்னேன், என்ன ஆச்சு அப்படின்ட்டு.
ம் ம்,
அட அதை ஏங்க கேட்குறீங்க அப்படின்ட்டு நம்மளுடைய வசனத்தை வந்து வெளிப்படுத்துகிறோம்.
கரெக்டு.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் மைண்டை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அதுக்குரிய எக்ஸ்பிரஷன் வந்து பார்த்தீங்கன்னா, oh don't even get me started on that story.
ம் ம்,
இல்லை அப்படின்னா that story, அந்த கதையா, it's not pleasant to talk about.
ஓகே. ம்,
அதை பற்றி பேசுறது ஒன்றும் அந்த அளவுக்கு பிளசண்டான ஒரு விஷயம் கிடையாது.
தயவுசெய்து அதை பேசாதீங்கப்பா. ஓகே ஓகே, சரி.
அதுதான் அதுதான். ஓகேவா? அடுத்தது கம்பியால என் கையில சூடு வச்சாங்க.
ம் ம்
இதுக்கு they burned my hand with a hot metal rod.
ம்,
இல்லைன்னா they burned my hand with a hot iron rod. இப்படி வந்து சொல்லலாம்.
கரெக்ட்.
அடுத்தது என்னுடைய கண்கள் தன்னிச்சையா மூடிக்குது.
ம், சரி.
இதுக்கு இங்கிலீஷ்ல my eyes are closing involuntarily.
ம், Involuntarily. இந்த இடத்துல ஸ்பான்டேனியஸ்லி போடக்கூடாதா?
My eyes are closing involuntarily அப்படின்னா கண் நோய் பிரச்சனையின் காரணமாக ஏதோ ஒரு நரம்பு ரீதியான பிரச்சனை குறித்து என்னுடைய கண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா மூடிக்குது, என்னுடைய கண்ட்ரோல் இல்லாம அப்படின்னு அர்த்தம்.
சரி, அப்போ ஸ்பான்டேனியஸ்லி?
ஸ்பான்டேனியஸ்லி அப்படின்னா கண் சோர்வு காரணமா, இல்ல அதீத தூக்கம் காரணமா, இல்ல ஏதோ பிரகாசமான ஒளி வந்து கண்ணில் படுது, அதன் காரணமா வந்து கண்கள் வந்து தன்னச்சியா மூடிக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம், Okay okay.
அதாவது பேத்தாலஜிக்கலா, அதாவது நோயியல் சம்பந்தப்பட்டு ஆப்தல்மாலஜிஸ்ட், கண் மருத்துவர்கள், அவங்க அதிகமாக யூஸ் பண்ற டேர்ம்ஸ் வந்து இன்வாலன்ட்ரிலி அப்படின்ற இந்த டேர்ம் தான்.
ம் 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 Very good, very good, correct.
ஓகேவா?
ம் ம்
அடுத்தது ரெண்டு பக்கம் பைக்ல கால் போட்டு உட்காரு, ஒரே பக்கமா உட்காராத அப்படின்னு.
ம் ம்
இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம்.
ஏற்கனவே போட்டிருக்கோம் ஷார்ட்ஸு. ஆமாம்,
ஓகேவா? பட் இருந்தாலும் நம்ம சொல்லலாம்.
சொல்லுங்க.
ஓகேவா? இந்த ரெண்டு பக்கமும் கால் போட்டு உட்கார்றது அப்படின்றது அஸ்ட்ரைட் அப்படின்ற ஆட்வர்பை வச்சு சொல்லலாம்.
கரெக்டு.
சிட் அஸ்ட்ரைடு.
ம்.
அதுக்கு ஆப்போசிட் வந்து சிட் Side saddle.
Side saddle. ம்
ஓகேவா? இது வந்து அஸ்ட்ரைடுன்றது அட்வர்ப்.
ம்
இதையே நான் ஒரு வினைச்சொல்லா யூஸ் பண்ணும் அப்படின்னா ஸ்ட்ராடில் அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம் சரி.
Okay, straddle the bike, straddle the motorcycle, don't sit side saddle.
ம் ம் ம்
இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு போயிடலாம்.
Very good, very good, very good.
ஓகேவா?
ம்
அடுத்தது குடத்துல தண்ணி இருக்கு, டம்ளர்ல மொண்டு குடி.
ம் ம்
இதுக்கு இங்கிலீஷ்ல ட்ரா அப்படின்ற வேர்பை வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணலாம்.
எப்படி?
ஓகேவா? Draw the water from the pot using the tumbler and drink it.
Fair enough.
சில லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ராக்கு பதிலாக நீங்க ஸ்கூப் SCOOP அப்படின்ற வேர்பையும் நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
யூஸ்வலா ஸ்கூப் அப்படின்றது ரொம்ப க்ரீமியா இருக்கிற விஷயத்தை வந்து வழிச்சு எடுக்கிறதுக்காக தான் ஸ்கூப் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ
Scoop the water from the pot using the tumbler and have it அப்படின்றது கேட்கறதுக்கு கொஞ்சம் வந்து ஆக்வர்டா தெரிஞ்சாலும் யூசேஜில் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ இந்த மொண்டு குடிக்கிறதுக்கு பெட்டர் டேர்ம் என்னுடைய personal opinion draw water from the pot using the tumbler இல்லை with the tumbler and drink it இல்லை have it அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம் ம் okay. ம் சரி, இந்த பெயில்ன்ற வேர்டு இருக்குல்ல?
பெயில் வந்து எதுக்குன்னா எக்ஸ்க்ளூசிவா இப்போ வந்து படகுல போயிட்டு இருக்கும்போது படகுல தண்ணி வந்துடுச்சு இல்லையா, இப்போ அதை வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்துல மொண்டு வெளியில ஊத்துறதுக்கு தான் வந்து பெயில்.
ம் சரி. ம் ஓகே ஓகே.
ஓகேவா? அது வந்து இங்க வந்து அவ்வளோவா பொருந்தாது, செட் ஆகாது,
செட் ஆகாது. ஸோ ட்ரா the water வந்து எனக்கு தெரிஞ்சு கரெக்டான டேர்ம்.
கரெக்டான ஒரு டேர்ம். ஓகேவா? fine.
Very good.
அடுத்தது கால் குடையுது. இந்த குடைச்சலுக்கு யூடியூப்லயுமே நிறைய டாக்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, என்ன டேர்ம் யூஸ் பண்றாங்கன்னா கிராம்ப் அப்படின்னு யூஸ் பண்றாங்க.
ம்
பட் ஆனா கிராம்ப் அப்படின்றது தசை பிடிப்பு.
ம்
இப்போ என் கால் குடையுது அப்படின்னா I have got soreness in my leg muscle அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸ்ட்ரெயின்.
ஸ்ட்ரெயின் சொல்லலாம், பட் அது வந்து it is a sort of an injury. Strain அப்படின்றது உள்ள மசில்ல ஏற்படுற ஒரு இன்ஜுரி, மசில் ஸ்ட்ரெயின் அப்படின்னு நான் சொன்னேன்னா, அதை விட மசில் சோர்னஸ் இது வந்து இன்ஜுரி கிடையாது, வலி, குடைத்தல்.
ம் வலி, குடைச்சல். ம்
குடைச்சல் அப்படின்றது ஒரு விதமான வலி. இப்போ ரொம்ப நேரம் வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை வந்து இப்படி பிடிச்சிட்டு நிற்கிறோம்.
வலி. ம் இல்லை, சமைக்கும் போது இப்படி பிடிச்சிக்கிட்டே
ஓகேவா?
குடிச்சு ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வலி எடுக்கும், இந்த ஜாயின்ஸில், எல்போவில் இல்லை ஷோல்டர்ஸில்.
சமைக்கிறோம் அப்படின்னும் போது வலி எடுக்கும். கரெக்ட். ம்.
அது வந்து மசில் சோர்னஸ்.
ம்.
அது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்.
கரெக்ட். கரெக்ட்.
ஓகேவா? ஸோ இது கிராம்பும் கிடையாது, ஸ்ட்ரெயினும் கிடையாது.
ம்.
சரியா? ஏன்னா கிராம்ப் அப்படின்றது தசை பிடிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
Very good, very good. Correct.
சரி, அடுத்தது, அவ எங்கேயாவது உயிரோடு இருப்பான்னு நினைச்சேன், ஆனா நாள் ஆக ஆக அவ உயிரோட இருப்பான்ற நம்பிக்கையே போயிடுச்சு.
அடுத்தது. ம். சரி.
இதுக்கு இங்கிலீஷ்ல I kept hoping she was alive somewhere, but as the days went by I lost all hope of her survival.
ம். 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 ம்.
இப்போ இந்த I kept hopingக்கு பதிலா I was hoping she was alive somewhere அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. சரி.
என்ன வித்தியாசம்னா, I was hoping அப்படின்றது ஒரு ஷார்ட் பீரியடுக்கு மட்டும்தான்.
ம்.
I kept hoping அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒரு கணிசமான பீரியடுக்கு நம்பிக்கை தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்றத அங்க நம்ம ஸ்ட்ரெஸ் பண்றோம்.
Very good, very good. Correct.
இதுதான் வந்து இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கும் உள்ள டிஃபரன்ஸ்.
Very good.
ஓகேவா?
ம்.
அடுத்தது, உன்னுடைய கலை திறமைகளை பற்றி அவகிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா நீயே அவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்ட.
ம். ம்.
இதுல வந்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்.
ம். ஓகே.
எப்படின்னா, I thought of telling her about your art skills, but you had already told her yourself.
ம்.
நீயே அவகிட்ட சொல்லிட்ட, முன்னாடியே நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஆக்ஷனுக்கு நம்ம பாஸ்ட் பெர்ஃபெக்ட் யூஸ் பண்றோம்.
யூஸ் பண்றோம். Very good, very good. Correct.
கடைசியா Knowledge, Intelligence, wisdom, இதுக்கு என்ன வித்தியாசம்?
ம். ம்.
Knowledge அப்படின்றது ஏட்டறிவு, Intelligence அப்படின்றது அனுபவ அறிவு, wisdom அப்படின்றது ஞானம்.
ம். ம். சரி.
அதாவது Knowledge அப்படின்றது நமக்கு கிடைக்கிற எக்ஸ்டர்னல் ரிசோர்சஸ் மூலியமா நாம அறியக்கூடிய விஷயங்கள். புக்ஸ் படிக்கிறதுனாலயோ, மேகசின்ஸ், ஆர்டிகல்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ், இல்லை யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, நம்ம அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம அறிவை வளர்த்துக்கிறோம் இல்லையா?
ம்.
இதுதான் வந்து Knowledge.
சரி.
அதாவது கெட்டிங் ஃபேக்ட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்.
சரி.
சரியா?
ம்.
Intelligence அப்படின்றது இதன் மூலியமா நமக்கு கிடைக்கிற அனுபவங்கள், அதன் மூலியமா நம்மளுக்கு கிடைக்கிற தெளிவு, அதன் மூலியமா அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற நம்மளுடைய ஸ்கில்ஸ், இதெல்லாம் சேர்ந்தது தான் Intelligence, அனுபவ அறிவு.
ம். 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 ம்.
கடைசியா வந்து ஞானம், அதாவது எது சரி எது தவறு, எது நியாயம் எது வந்து அநியாயம் அப்படின்லாம் பகுத்து நம்ம பிரிச்சு பார்க்குறோம் இல்லையா?
ம். ம்.
அதாவது பகுத்தறிவு அப்படின்றது பீயிங் ரேஷனல், அதையும் தாண்டி நீதி நியாயம் அப்படின்ற அந்த கோட்பாட்டுக்குள்ள நம்ம போறோம் இல்லையா?
ம். ம். ம்.
அதுதான் வந்து wisdom, ஞானம்.
ஞானம்.
அதுதான் சொன்னேன், ஞானம், அதுதான் வந்து wisdom.
ம்.
இதெல்லாம் தான் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சது, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்ட doubts.
Very good, very good, very good. கரெக்டாக சொல்லிட்டீங்க. அப்பாடா, இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான டாபிக்ல அடுத்து நம்ம நண்பர்களை சந்திப்போம். அது வரைக்கும்.
Bye friends.